இங்கே என் தேடல் நிறைவடையும் என்ற உறுதியுடன் anuman அசோக வனத்தை எட்டினான். வனத்தின் நடுவே செடிகளும் கொடிகளும் சூழ்ந்திருந்த பிரம்மாண்டமான சிம்சுபா மரம் திகழ்ந்தது. இந்த மரத்தின் மேலே ஏறினால் அனைத்தும் தெளிவாக புலப்படும் என எண்ணி அவன் உடனே கிளைகளில் ஏறி இலைகளால் மறைந்தவாறு அமர்ந்தான். அந்த நேரத்தில் சிம்சுபா மரத்தின் அடியில் ஒரு பெண்மணி அமர்ந்திருப்பதைக் கண்டான். கலைந்த கமலத்தைப் போன்ற அவளின் தேகம், கண்ணீரால் சோகமாக பிரகாசித்த கண்கள் கவலையின் அடையாளமாக இருந்தன. பரவசமடைந்த anuman மனமகிழ்ந்து மானசீகமாக கும்பிட்டு, இவள்தான் ராமபிரானின் உயிருக்கும் உயிரான சீதாதேவி என உறுதியாக எண்ணினான். இன்னொரு பக்கம் ராவணனுக்கு ஒரு கெட்ட கனவு. ஒரு குரங்கு சீதையை அழைத்துச் செல்ல வந்தது போல. பஞ்சனையிலிருந்து திடீரென எழுந்தான். மனத்தின் பதற்றத்தை கட்டுப்படுத்த முடியாமல் யோசித்தான். கண்களை மூடியதும் சீதையின் பிம்பம் தோன்றியது. இலங்கைக்குள் யாரோ நுழைந்து விட்டாரோ என்ற அச்சமும் கனவின் அதிர்ச்சியும் அவனை ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்தியது. கோபத்தில் பதற்றமடைந்த அவன் உடனே அசோக வனம் நோக்கி புறப்பட்டு அங்கே காலடி பதித்தான்.